அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தூ. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய இந்த நிமிடம், இந்த சில வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கலாம். ஏனென்றால் இன்று நாம் பார்க்கப் போகும் விஷயம் சாதாரணமான ஒன்றல்ல. இது ஒரு பயணம். இது ஒரு அழைப்பு. இது அல்லாவின் வீட்டுக்கான அழைப்பு. உம்ரா, கஃபா, அந்த புனித இடம். எத்தனை பேருக்கு அந்த ஆசை இருக்கிறது? ஒரு முறை கஃபாவை நேரில் பார்க்க வேண்டும், அந்த கருப்பு திரையை தொட்டு அழ வேண்டும், அல்லாஹ்விடம் மனதை முழுவதுமாக கொடுக்க வேண்டும் என்ற ஏக்கம் இருக்கிறதல்லவா? ஆனால் உடனே நம் மனதில் ஒரு எண்ணம் வரும். பணம் இல்லை, சூழ்நிலை இல்லை, நேரம் இல்லை, வாய்ப்பு இல்லை என்று. ஆனால் அன்பிற்குரியவர்களே, ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உம்ராவிற்குச் செல்ல பணம் மட்டும் போதாது. அல்லாவின் அழைப்பு வேண்டும். அவன் அழைத்தால் தான் அந்த பயணம் நடக்கும். இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகும் இந்த அமல், உம்ராவிற்கான அல்லாவின் அழைப்பை பெறுவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த அமல். மிக மிக பரிசோதிக்கப்பட்ட ஒரு அமல். இதை யக்கீனோடு, முழு நம்பிக்கையோடு செய்தவர்கள் இன்ஷா அல்லாஹ் விரைவாக உம்ராவிற்கான வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். சிலருக்கு ஒரு வாரத்திற்குள் கூட அல்லாஹ் ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருக்கிறான். இது மந்திரம் அல்ல. இது அல்லாவின் மீது வைத்த நம்பிக்கையின் வெளிப்பாடு. இந்த அமல் மிகவும் எளிமையானது. ஆனால் அதன் தாக்கம் மிகப்பெரியது. இந்த அமல் ஐந்து வக்து பர்லான தொழுகைக்குப் பிறகு செய்யக்கூடிய ஒரு அமல். நீங்கள் பர்லான தொழுகையை நிறைவேற்றிவிட்டு சலாம் கொடுத்த உடனே எந்த தாமதமும் இல்லாமல் இந்த அமலை செய்ய வேண்டும். ஏனென்றால் இது உடனே செய்யக்கூடிய அமல், தள்ளி போடக்கூடிய அமல் அல்ல. சலாம் கொடுத்த உடனே நீங்கள் உங்கள் இடத்தில் அமர்ந்தபடியே முழு யக்கீனோடு, முழு மன ஒருமைப்பாட்டோடு இந்த தல்பியாவை ஏழு முறை ஓத வேண்டும்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
இந்த வார்த்தைகள் சாதாரணமான வார்த்தைகள் அல்ல. இது ஹஜ் மற்றும் உம்ராவின் அடையாளம். யா அல்லாஹ், நான் வந்துவிட்டேன் என்று சொல்லும் வார்த்தைகள். நீங்கள் இந்த தல்பியாவை ஓதும்போது உங்கள் உடல் இந்த இடத்தில் இருந்தாலும் உங்கள் உள்ளம் கஃபாவிற்கு முன்பாக இருக்க வேண்டும். சிலருக்கு நேரம் இருக்காது. சலாம் கொடுத்த உடனே முடியவில்லை என்று நினைத்தால் சுன்னத்தான தொழுகைகளுக்குப் பிறகும் இந்த அமலை செய்யலாம். ஆனால் சில முக்கியமான நிபந்தனைகள் இருக்கிறது. நீங்கள் ஒழுவுடன் இருக்க வேண்டும். கிப்லாவை முன்னோக்கி அமர்ந்திருக்க வேண்டும். முழு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது துஆ என்று நினைத்து செய்ய வேண்டும். இந்த அமலை செய்யும்போது உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் மனதில் ஒரு காட்சி உருவாக்குங்கள். நீங்கள் கஃபாவின் முன்பாக இருக்கிறீர்கள். அந்த புனித இடத்தில் சஜ்தாவில் இருக்கிறீர்கள். உங்கள் நெற்றி கஃபாவின் தரையை தொடுகிறது. அந்த நிலையில், அந்த உணர்வோடு, அந்த யக்கீனோடு இந்த தல்பியாவை ஏழு முறை ஓதுங்கள்.
இதன் நோக்கம் ஒன்றே ஒன்று. யா அல்லாஹ், நீயே என்னை உன் வீட்டிற்கு அழை. உம்ரா செய்யும் பாக்கியத்தை எனக்கு வழங்கு என்ற ஏக்கம். அதன் பிறகு மனம் உருகி துஆ செய்யுங்கள். இந்த அமலை ஒரு நாள், இரண்டு நாள் செய்து நிறுத்திவிடாதீர்கள். தொடர்ந்து செய்யுங்கள். பொறுமையோடு செய்யுங்கள். ஏனென்றால் அல்லாவின் நேரம் மிகச் சிறந்த நேரம். செல்வம் இருந்தால் உலகில் எங்கும் செல்லலாம். ஆனால் மக்பூலான உம்ராவும் மக்பூலான ஹஜ்ஜும் அல்லாவின் அழைப்பால் தான் கிடைக்கும். அவன் விரும்பினவர்களை மட்டுமே அவன் வீட்டிற்கு அழைப்பான். அன்பிற்குரியவர்களே, இந்த அமலை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பழக்கமாக மாற்றுங்கள். இன்று முதல் தொடங்குங்கள். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஒரு தூண்டுதலாக இருந்தால் இதை மற்றவர்களுடனும் பகிருங்கள். உங்களால் ஒருவருக்கு உம்ராவிற்கான ஆசை உருவானால் அதுவே ஒரு பெரிய சதகா. இறுதியாக நம் அனைவருக்கும் அல்லாஹ் மக்பூலான உம்ராவையும் மக்பூலான ஹஜ்ஜையும் செய்யும் பாக்கியத்தை வழங்குவானாக. இந்த உரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் சென்றடைய லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவரையும் விரைவில் தனது புனித இல்லத்திற்கு அழைப்பானாக.